Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தாஜுதீனின் கொலை விசாரணையினால் பதற்றமடையும் நாமல், அச்சம் வேண்டாம் என்கிறார் மஹிந்த ஜெயசிங்க. சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுபவர்களின் பெயர்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு இளங்குமரன் தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை முன்கூட்டியே அறிந்த பிள்ளையான், பொது பாதுகாப்பு அமைச்சர் தகவல். நவாலியில் அதிகளவான வெடிபொருட்கள் கண்டுபிடிப்பு, மீட்புப் பணிகள் இன்று. இந்தியாவிலும் வன்முறையை தூண்ட முயற்சி, ஆர் எஸ் எஸ் தலைவர் எச்சரிக்கை. பிரித்தானியாவில் யூத சினகோக் ஆலயத்தில் தாக்குதல், ஐரோப்பிய நாடுகளில் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் மரணம் தொடர்பான புதிய விசாரணைகள் குறித்து பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ பதற்றமடைய தேவையில்லை என்று Sri Lanka பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார்.
ஒவ்வொரு குற்றம், மோசடி மற்றும் ஊழல் குறித்தும் அரசாங்கம் முறையான விசாரணைகளை நடத்தி குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னிறுத்தும் என்றும் அவர் கூறினார். எனவே நாமல் ராஜபக்ச அல்லது வேறு யாரும் பதற்றமடைய தேவையில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். தாஜுதீனின் மரணம் குறித்து கடுமையான சந்தேகங்கள் எழுப்பப்பட்டு வருவதாகவும் அவரது மரணத்துக்கு பின்னால் ராஜபக்ச குடும்பத்தினர் இருப்பதாக பல ஆண்டுகளாக பல்வேறு கருத்துகள் முன்வைக்கப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த விடயம் தொடர்பில் தற்போது விசாரணைகள் முறையாக நடத்தப்பட்டு வருகின்றன என்றும் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
கடுமையான குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்ட எந்த ஒரு எதிர்க்கட்சி அரசியல்வாதியையும் பாதுகாக்கவும் ஆதரிக்கவும் ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக இல்லை என்று அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருணா தெரிவித்தார். ரக்பி வீரர் வாசிம் தாஹியுதீன் கொலை போன்ற குற்றத்துக்காக எதிர்க்கட்சி அரசியல்வாதி ஒருவர் கைது செய்யப்பட்டால் அவரை ஐக்கிய மக்கள் சக்தி பாதுகாக்குமா என்று ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இதனை கூறினார். மேலும் கொள்கைகளில் ஒற்றுமைகள் இல்லாவிட்டால் எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளுடன் அரசியல் இணைவில் ஈடுபட மாட்டோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனேசதுரை சந்திரகாந்தன் முன்கூட்டியே அறிந்து வைத்திருந்தமை விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக Sri Lanka பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சி நிகழ்வு ஒன்றில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளபடி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து முறையான விசாரணை இன்னும் நடைபெற்று வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். அத்துடன் விசாரணைகளில் சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தாக்குதல் தொடர்பான ஆரம்ப விசாரணைகளின் குறைபாடுகள் மற்றும் அலட்சியம் குறித்து தற்போது முறையான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தாக்குதலில் நேரடியாக ஈடுபட்ட தகவல்களும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
இலங்கைக்குள் அரசாங்கத்தின் ஆதரவுடன் போதைப்பொருள் கொண்டுவரப்படுவதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார். கொழும்பில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
இலங்கைக்குள் அரசாங்கத்தின் ஆதரவுடன் கொண்டு வரப்படும் போதைப் பொருட்கள் அரச அனுசரணையுடன் கைப்பற்றப்படுவதாக விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினரான புகத்வண்டா எனும் சனா என்பவரே தெற்கு படகில் பெருந்தொகையான போதைப் பொருட்களை கொண்டு வந்தார் என அவர் கூறினார். அத்துடன் இந்த அரசாங்கத்தில் தான் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலங்கள் எவ்விதமான பரிசோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்டன எனவும் போதைப்பொருள் அடங்கிய இரண்டு கொள்கலங்கள் இலங்கைக்கு வருவதாக சர்வதேச புலனாய்வு பிரிவு அறிவித்த போதும் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்றும் கூறினார். அரசாங்கம் பொறுப்பற்ற வகையில் செயற்பட்டுவிட்டு இன்று பிறன் மீது குற்றம் சாட்டுகிறார்கள் என கூறிய அவர் கைப்பற்றப்படும் போதைப்பொருள் தொகைக்கும் தமக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று அரசாங்கங்கள் குறிப்பிட முடியாது எனவும் தெரிவித்துள்ளார்.
தங்காலை பகுதியில் ஐஸ் மற்றும் கெரோயின் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரை ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காவல்துறையினருக்கு கிடைத்த தகவல் ஒன்றுக்கமைய தங்காலை சீனிமோதர பகுதியில் இரண்டு சடலங்கள் மீட்கப்பட்டிருந்தன. அங்கு நடத்தப்பட்ட விசாரணைகளில் வீடு அமைந்துள்ள காணியின் இரண்டு லோரிகள் காணப்பட்டதுடன் அவற்றில் ஐஸ் மற்றும் கெரோயின் போதைப்பொருள் இருப்பதையும் காவல்துறையினர் கண்டுபிடித்திருந்தனர். இந்த விசாரணைக்கமைய செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் நேற்று வரை சிறுவன் உள்ளிட்ட ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பதினாறு வயது சிறுவன் தற்போது நன்னடத்தையில் பொறுப்பில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ஏனைய ஐந்து சந்தேக நபர்களும் விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் கடலில் இருந்து கரைக்கு போதைப் பொருட்களை கொண்டு வந்த படகின் உரிமையாளரும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் ஐம்பது வயதுடைய தெவினுவர பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுபவர்கள் மற்றும் அவர்களுக்கு உதவிகளை வழங்கும் காவல்துறையினரின் பெயர் விவரங்களை பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் அவற்றை Sri Lanka பாதுகாப்பு அமைச்சுக்கு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். வடமராட்சி கிழக்கின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று சட்டவிரோத மணல் மண் அகழப்பட்ட பிரதேசத்தை பார்வையிட்ட பின்னர் இதனை கூறினார்.
ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவுகளாக அவர்களது பெயர்கள் நாங்கள் தரவெடுத்த பாருங்கள். இதுல ஐசி நம்பர்ல இருந்து பெயர்ல இருந்து கசிப்பு காய்ச்சுபவர்கள், கள்ளமண் வியாபாரம், காணி சட்டவிரோதமாக பிடிப்பது, பனை மரம் அரச காணிகள் கையகப்படுத்துவது என்று ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவாக பெயர் டீட்டெயில் எடுக்கிறேன். ஏனென்றால் அந்த கிராமத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும் யார் இவ்வாறான தொழில், அவர்களது தரவுகள் எடுக்கின்றோம், அவர்கள் எவ்வாறு பணம் சம்பாதிக்கிறார்கள், அவரது வங்கிகள் எவ்வாறு அதிகளவான பணம் புழங்குகிறது என்று எமக்கு தெரியும். எதிர்வரும் காலத்தில் இதற்காக நடவடிக்கை எடுக்கும். எமக்கு தெரியும் பல போலீஸ் அதிகாரிகள் போலீசுக்கு வரும்போது சாதாரணமாக வந்தவர்கள் இன்று பல சொத்துக்கள், கார்கள், அதிசொகுசு வாகனங்கள் லீசிங் கம்பெனியிலிருந்து சொல்றாரு, இந்த போலீஸ் எடுக்கிறாங்க பார், இத்தனை வாகன லீஸ்ல வந்து சைன் வச்சு கதைச்சு எடுத்துட்டு போறார். போலீஸ் தமிழ் போலீஸ் சுண்ணாத்திலேயே இருக்கிறான். உண்மையாக தெரியும் பல சொத்துக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். அதை இடைநிறுத்தும்படி தாழ்மையிட கொடுக்கிறோம். கணக்கு காட்ட வேண்டி வரும், எவ்வாறு பணம் உழைத்தது என்று காட்ட வேண்டி வரும். நாங்கள் அவர்களை கொண்டே கூறுகிறோம், சதாகாலம் நடைபெறாது. எமது இலக்கு மூன்று வருஷத்தில் சட்டவிரோதமான தொழில், போதைப் பொருள், மண் கடத்தல் எல்லாமே நிப்பாட்டுவது, இதற்கான பொறிமுறை ஒன்று ஏற்படுத்துவது எமது அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் சட்டத்துக்கு விரோதமாக உழைக்கின்ற சொத்துக்கள் கூட அரசுடைமையாவது தீர்மானம். அந்த வகையில் நாங்கள் ஒன்றை சொல்லுகிறோம், இந்த கடத்தல்காரர், கசிப்புக்காரர், கஞ்சாக்காரர் ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவாக தகவலை திரட்டி பாதுகாப்பு அமைச்சுக்கு கொடுக்கின்றோம். அதனூடாக அவர்கள் எதிர்வரும் காலத்தில் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். அங்கே சென்று எவ்வாறு பணம் வந்திருக்கிறவர்கள் கொள்ள, எவ்வாறு சட்டவிரோத தொழில் உழைத்தார், அவ்வாறு சட்டவிரோதமாக தொழில் உழைத்தால் அரசுடைமையாகி அந்த பணம் மக்களுக்கு வந்து சேரும் என்பதை ஆணித்தரமாக கூறு.
யாழ்ப்பாணம் நவாலி வடக்கு நாச்சிமார் கோவில் வீதியில் உள்ள காணி ஒன்றிலிருந்து அதிகளவிலான வெடிபொருட்கள் நேற்றிரவு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
காணியொன்றை பண்படுத்தலின் போதே குறித்த வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக மானிப்பாய் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து காவல்துறையினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் குறித்த காணியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டுள்ளனர். இன்று மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் குறித்த வெடிபொருட்கள் விசேட அதிரடிப்படையினரால் அகற்றப்படவுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மானிப்பாய் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு இன்று முதல் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார்.
வெப்பசலன செயற்பாட்டினால் உருவாகும் மழையானது இடி மின்னலுடன் இணைந்த மழையாக இருக்கும் என்றும் இந்த காலப்பகுதியில் பரவலாக அனைத்து பிரதேசங்களும் மழையை பெறும் என்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். ஆனால் ஒரே நாளில் அனைத்து பிரதேசங்களும் மழையை பெறாது என தெரிவித்தார். சில இடங்களில் மழை கனமழையாகவும் கிடைக்கக்கூடும் என கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலபோக நெற்செய்கையில் புழுதி விதைப்பை மேற்கொண்டவர்களும் மேற்கொள்ள இருப்பவர்களும் மழை பயனுள்ளதாக அமையும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த வருட வடகிழ் பருவக்காற்று மழை அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதியளவில் ஆரம்பமாகும் என்றும் வடகிழ் பருவக்காற்றின் உடைவு தாளமுக்கத்தோடு ஆரம்பமாகும் எனவும் தெரிவித்துள்ளார். இதனால் அக்டோபர் மாதத்தின் இறுதி வாரத்தில் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அத்துடன் எதிர்வரும் நவம்பர் மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து டிசம்பர் மாதத்தின் நடுப்பகுதி வரை ஐந்து தாளமுக்கங்கள் வங்காள விரிகுடாவில் தோன்றும் வாய்ப்புள்ளது.
இதில் இரண்டு தாளமுக்கங்கள் புயலாகவும் மாற்றமடையும் வாய்ப்புள்ளது என அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் நவம்பர் மாதத்தின் இருபதாம் திகதி முதல் டிசம்பர் மாதத்தின் பதினைந்தாம் திகதி வரை செறிவான மழைவீழ்ச்சி கிடைக்கும் வாய்ப்புள்ளது எனவும், இதனால் இந்த ஆண்டின் காலபோக நெற்செய்கையின் சேற்றி விதைப்பை மேற்கொள்ளும் விவசாயிகள் அதற்கேற்ற வகையில் திட்டமிட்டு மேற்கொள்வது செறிவான கனமழை மூலம் நெற்பயிர்கள் பாதிப்படைவதை தவிர்க்கும் என தெரிவித்துள்ளார். விவசாயிகள் இது தொடர்பாக நெற்செய்கையோடு தொடர்புடைய அதிகாரிகளின் ஆலோசனைகளை பெற்று செயற்படுவது சிறந்தது எனவும் கூறினார்.
வடக்கு மாகாணத்தில் உயிர்கொல்லி போதைப் பொருட்களுக்கு அடிமையாகுவோருக்கு புனர்வாழ்வு வழங்கும் வகையில் புனர்வாழ்வு நிலையம் அமைத்தல் மற்றும் உதவி நாடும் நிலையம் அமைத்தல் தொடர்பாக ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் மீளாய்வு ஆளுநர் செயலகத்தில் நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
தேசிய அபாயகர அவுடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் பணிப்பாளர் நாயகத்தின் பங்கேற்புடன் கடந்த ஜூலை மாதம் ஆளுநர் செயலகத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றிருந்தது. அதன்போது ஆராயப்பட்ட விடயங்களின் முன்னேற்றம் தொடர்பில் கலந்துரையாடலில் விரிவாக ஆராயப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் குருநகரிலும் முல்லைத்தீவில் ஒட்டுசுட்டானிலும் மன்னாரில் முருங்கனிலும் உள்ள மருத்துவமனைகளில் உதவி நாடு நிலையங்கள் அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. குருநகர் மருத்துவமனையின் திருத்த வேலைகள் நிறைவுறுவதற்கு கால அவகாசம் தேவை என்பதால் அதுவரையில் பிறிதொரு மருத்துவமனையில் உதவி நாடு நிலையம் அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஒட்டிசுட்டான் மற்றும் முருங்கன் மருத்துவமனைகள் தயார் நிலையில் உள்ளமையினால் அவற்றில் உடனடியாக உதவி நாடு நிலையங்களை அமைப்பதற்கு ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். புனர்வாழ்வு நிலையத்தை நிரந்தரமாக அமைப்பதற்கு யாழ்ப்பாணம் மருதங்கேணி பிரதேச செயலர் பிரிவில் காணி ஒதுக்கப்பட்டு இது தொடர்பான கடிதம் தேசிய அபாயகர அவிடுதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் பணிப்பாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட செயலர் குறிப்பிட்டுள்ளார். புனர்வாழ்வு நிலையம் நிரந்தரமாக அமைக்கப்படும் வரையில் கிளிநொச்சி கிருஷ்ணபுரத்தில் அல்லது முல்லைத்தீவில் இதனை இயக்குவது தொடர்பில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருந்தது. எனினும் அங்குள்ள கட்டடங்கள் தொடர்பில் முழுமையான ஆய்வை மேற்கொள்வதற்காக தேசிய அபாயகர அவுடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் குழுவினரும் வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் கீழான குழுவினரும் இணைந்து விரைந்து களப்பயணம் மேற்கொள்வது என்றும் இந்த ஆண்டு இறுதிக்குள் ஏதாவது ஓரிடத்தில் புனர்வாழ்வு நிலையத்தை அமைப்பது எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை கடுமையாக அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டிய ஆளுநர் விழிப்புணர்வு செயற்பாடுகளை விரிவுபடுத்துவதுடன் விரைவுபடுத்துவதன் தேவைப்பாட்டையும் வலியுறுத்தினார். சில பாடசாலைகள் விழிப்புணர்வு செயற்பாட்டுக்கு ஒத்துழைக்காமை தொடர்பாகவும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது. அவ்வாறு எந்தவொரு பாடசாலையும் ஒத்துழைக்காமல் இருக்க முடியாது என குறிப்பிட்ட ஆளுநர் அது தொடர்பில் இறுக்கமான அறிவுறுத்தல்களை வழங்க பிரதம செயலாளருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். அதே நேரம் சில வலி நிவாரணிகளை உயிர்கொல்லி போதை மாத்திரைகளாக பயன்படுத்துவது தொடர்பில் மொத்த விற்பனையாளர்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்களிடம் கண்காணிப்பை தொடர்ந்தும் மேற்கொள்வதற்கும் வடக்கின் ஏனைய நான்கு மாவட்டங்களிலும் இதே நடைமுறையை பின்பற்றுவதற்கும் உரிய ஒழுங்குகளை மேற்கொள்ளுமாறும் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரை ஆளுநர் அறிவுறுத்தியுள்ளார்.
இலங்கை, பங்களாதேஷ் மற்றும் நேபாளம் ஆகிய அயல் நாடுகளில் அசாதாரணமான சூழல் நிலவுவது சரியாக தோன்றவில்லை என ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் கவலை தெரிவித்துள்ளார்.
அண்டை நாடுகளைப் போல இந்தியாவிலும் பதற்றத்தை ஏற்படுத்த சில தீய சக்திகள் முயன்று வருவதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். அண்டை நாடுகளில் அசாதாரணமான சூழல் நிலவுவது நல்லதல்ல என்றும் இந்தியாவிலும் அப்படியொரு அசம்பாவிதத்தை நிகழ்த்த நம் நாட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் சில சக்திகள் முயன்று வருவதாகவும் கூறினார். வன்முறை எழுச்சியால் எதையும் சாதிக்க முடியாது என்றும் அது அராஜகத்தில் தான் முடிவடையும் என்றும் தெரிவித்துள்ளார். அசாதாரண சூழல் வெளிநாட்டு சக்திகள் உள்ளே நுழைவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தரும் என்றும் இதனால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என தெரிவித்துள்ளார்.
பிரித்தானியாவின் மன்செஸ்டரின் நகரில் உள்ள ஒரு ஜூதர்களின் சினகோக் ஆலயத்தில் தாக்குதல் நேற்று நடத்தப்பட்டதனை அடுத்து பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட ஏனைய ஐரோப்பிய நாடுகளிலும் ஜூதர்களின் மத மற்றும் கலாசார மையங்கள் கொண்டுள்ள இடங்களுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
ஜூதர்களின் ஜோம் கிப்பூர் புனித விரத நாட்கள் இடம்பெற்று வரும் நிலையில் மஞ்செஸ்டர் நகரிலுள்ள ஹீட்டன் பார்க் ஹீப்ரு சபை செப ஆலயத்துக்கு அருகில் பாதசாரிகள் மீது ஒரு வாகனத்தால் மோதிய பின்னர் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. முதலில் குறித்த ஆலயத்தின் பாதுகாப்பு காவலர் கத்தியால் குத்தப்பட்ட பின்னர் ஏனையோர் குத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட தாக்குதலாளி தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த நபர் சிரியாவிலிருந்து அகதியாக வந்து பிரித்தானிய குடியுரிமை பெற்ற முப்பத்தி ஐந்து வயதான அல்சாமி என பிரித்தானிய காவல்துறை தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவில் ஏற்கனவே குடியேறிகளுக்கு எதிரான போராட்டங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த கத்திக்குத்து தாக்குதலில் பலியானவர்கள் போக மேலும் மூன்று பேர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தாஜுதீனின் கொலை விசாரணையினால் பதற்றமடையும் நாமல், அச்சம் வேண்டாம் என்கிறார் மஹிந்த ஜெயசிங்க. சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுபவர்களின் பெயர்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு இளங்குமரன் தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை முன்கூட்டியே அறிந்த பிள்ளையான், பொது பாதுகாப்பு அமைச்சர் தகவல். நவாலியில் அதிகளவான வெடிபொருட்கள் கண்டுபிடிப்பு, மீட்புப் பணிகள் இன்று. இந்தியாவிலும் வன்முறையை தூண்ட முயற்சி, ஆர் எஸ் எஸ் தலைவர் எச்சரிக்கை. பிரித்தானியாவில் யூத சினகோக் ஆலயத்தில் தாக்குதல், ஐரோப்பிய நாடுகளில் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.